அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே சொத்து பணத்தை உழைப்பால் தேடு, சொந்த பந்தத்தோடு, பித்த குணத்தை முளையிலேயே மூடு, பன்முக சந்தத்தோடு, பத்தாம் பசலியை வெளியேற்று, பலசாலியாய் நின்று, மொத்த உண்மையை நெஞ்சிலேற்று, மகத்துவமாய் வென்று. பத்தாம் பசலியை வெளியேற்று, பலசாலியாய் நின்று, மொத்த உண்மையை நெஞ்சிலேற்று, மகத்துவமாய் வென்று. அனுசரித்து நடந்து செல்லு, அலைமோதும் இன்பம், மனு நீதிக்கு பணிந்து நில்லு, மாறிப்போகும் துன்பம். பொன் பொருளுக்கு ஆசைகளின்றி பார்வைக்கு தங்கமாய், தன்னலத்தின் ஓசைகளின்றி திண்மையான அங்கமாய். பொன் பொருளுக்கு ஆசைகளின்றி பார்வைக்கு தங்கமாய், தன்னலத்தின் ஓசைகளின்றி திண்மையான அங்கமாய். பகுத்தறிவையும் கூர்தீட்டி பரலோகத்து வாசலை, வகுப்புவாத பேதங்கள் ஓட்டி வழியிலுள்ள பூசலை. பகுத்தறிவையும் கூர்தீட்டி பரலோகத்து வாசலை, வகுப்புவாத பேதங்கள் ஓட்டி வழியிலுள்ள பூசலை. தகுதி கிடைக்க தூய பணிகள் தன்னார்வமாய் தொண்டு, மிகுதி படைக்கும் மாயப் பிணிகளை மாற்றி வைப்போர் உண்டு. மானாய் மயிலாய் பார்வைக்கு மகிழ்வு சொட்டட்டும், தேனாய் தினையாய் ஏழைகளுக்கு தேவைகள் கிட்டட்டும். வானாய் மண்ணாய் விரிந்திருந்து வறட்சி நீக்கட்டும், நானாய் நீயாய் உழைத்திருந்து நன்மைகள் ஆக்கட்டும். கருணை கடலென காண்போர்கள் கைகளை குவித்திட, பருவ உடலினை இளைஞர்களின் பார்வை மொய்த்திட, வருமானம் ஏழை எளியோருக்கு வறட்சி மாய்ந்திட, உருமாறும் கோழை இளைஞருக்கு உலகம் புரிந்திட. வருமானம் ஏழை எளியோருக்கு வறட்சி மாய்ந்திட, உருமாறும் கோழை இளைஞர்களுக்கு உலகம் புரிந்திட. நீதி காவல் இருக்கிறது நாம் நியாயத்தின் வழியில், சாதி மத ஆவல் கிடக்கிறது சமத்துவத்தை வெளியில். நீதி காவல் இருக்கிறது நாம் நியாயத்தின் வழியில், சாதி மத ஆவல் கிடக்கிறது சமத்துவத்தை விழியில். விதியால் வந்ததென எண்ணாமல் வேலைவாய்ப்பு உருவாக்கி, மதியே தந்ததென்று உழைப்பால் மதியினுள்ளே கருவாக்கி. விதியால் வந்ததென எண்ணாமல் வேலைவாய்ப்பு உருவாக்கி, மதியே தந்ததென்று உழைப்பால் மனதினுள்ளே கருவாக்கி. நன்றி, வணக்கம்.